வணக்கம். நான் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து செந்தில். நான் முதல்ல வந்து ஐடியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க. அப்போ வந்து ஐடியில் வேலை செய்யும்போது பல இடத்துக்கு வெக்கேஷனில் போவோம். அப்போ போயிட்டுருக்கும் போகும்போது கொல்லிமலை, கேரளாவில் வயநாடு, திருவனந்தபுரம், வாகமன் இந்த இந்த ஏரியாக்கெல்லாம் போவோம். போகும்போது அங்கே இருக்கிற பழங்கள்லாம் இருக்குங்களே, சாப் சாப்பிட்ருக்கேன். அப்போதைக்கு வந்து எதுவும் இல்லை. ஆனால் வந்து ஐடிஐலேருந்து வேலையை விட்டுட்டு வந்த பின்னால் பாரம்பரிய தொழிலான விவசாயத்தில் உள்ளே வந்துட்டேன். அப்போ தான் ஒரு யோசனை வந்தது, ஏன் மற்றவங்க இருக்கிற அந்த வாழைப்பழத்தையும் ஏன் நம்ம ஏரியாவில் நம்ம பயிர் செய்யக்கூடாது, பயிர் செஞ்சால் அடுத்தவங்களுக்கு தரலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்தது. வந்த பின்னால் இந்த மாதிரி எங் என்னென்ன ரகம் கிடைக்கும்னு நான் தேடுறதுக்கு ஆரம்பித்தேன். அது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொல்லிமலை பகுதியில் கருவாழை, மனோரஞ்சிதங்கிற கருவாழை பழம் நல்ல ருசி மணமாக இருக்கும். பழம் வந்து இப்போ பழத்து பின்னால் பார்த்துட்டிங்கன்னா தோல் வந்து மனோரஞ்சிதம் பூவோட வாசம் வரும், நல்லாயிருக்கும். அந்த வெரைட்டி தேடிட்டு இருந்தேன். கிடை ஒரு நண்பர் ஒருவர் மூலமாக கிடச்சிது. அதே மாதிரி கன்னியாகுமரி போகும்போது அங்கே செம்மட்டி சாப்பிட்ருக்கேன். அது பார்த்துட்டிங்கன்னா பழம் புளி புளிப்பு இனிப்பு கலந்தது நல்லா ருசியாக இருக்கும். வாழை வந்து ஸ்லிம் டைப்பு, அதாவது வந்து தண்டு வந்து உங்களுக்கு ஊக்கமாக வராது, ரொம்ப சின்னதாக தான் வரும். ஆனால் பழம் நல்லா டேஸ்ட்டும் செம்மட்டி. மொதல் வந்து இந்த ரெண்டும் தான் வந்து விரும்பி தேடினேன். ஒரு சில தேடலுக்கு பின்னால் கிடச்சிது. ஐடியில் வேலை செஞ்சுட்டு இருந்தபோது இப்போ எல்லா ஸ்டேட் ஃப்ரெண்ட்ஸும் இருந்தாங்க. ஸோ அவங்க காண்டாக்ட் இருந்தது. அதனால் வந்து அவங்க மூலமாக all over South India, Kerala, Karnataka, Andhra இந்த இந்த பகுதிகளுக்கு போவோம். அதாவது இந்த நண்பர்கள் வந்து அவங்க கேட்பேன், உங்கள் ஏரியாவில் எந்த வெரைட்டி ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க. சொன்னாங்கன்னா அது கண்ணு கிடைக்கிற சமயத்தில் அந்த ஏரியாவுக்கு போய் எடுத்துகிட்டு வருவேன். அதாவது அது மாதிரி ஒரு சில வெரைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா அது நாற்பது வெரைட்டி கிட்டே இருக்கும். அது மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்க. இது வரைக்கும் இப்போ தேடி எடுத்ததில் நூற்றி எண்பத்தி ஒம்பதுக்கும் மேலே இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா எல்லா வகையும் இருக்கும். பழங்களுக்கு உண்டானது, காய்கறி காய்கறி பழங்களுக்கு உண்டான வகை, அழகுக்கு வைக்கிறதும் ஒரு சில ஒரு ரெண்டு மூணு இருக்கும் அழகுக்கு வைக்கிறதும். பழத்துக்கு வைக்கிறத எடுத்துட்டிங்கன்னா இப்போ கற்பூரவள்ளிலேயே நாலு டைப் அஞ்சு டைப் இருக்கும். கற்பூரவள்ளி, பனவாழை, லோச்சிங்கிறது, வனந்தபுரி. வனந்தபுரிங்கிறது கற்பூரவள்ளிலேயே விதை இருக்கிற வாழை. சுவை வந்து கற்பூரவள்ளியை விட கொஞ்சம் வித்தியாசம் வரும், அவ்வளோதான். அது மாதிரி பூம்பதின்னு ஒன்று இருக்கும். கற்பூரவள்ளி சுவையாக தான், ஆனால் வந்து பழம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து பூவன். பூவன் வகையில் எடுத்துட்டிங்கன்னா நம்ம நாடு நம்ம பகுதியில் இருக்கிற பூவன், பாளையங்கோடன், பிசாங் சிலோன், சின்ன கற்பூரம், இதெல்லாம் பூவன் வகை. பிசாங் சிலோன்னு எடுத்துட்டிங்கன்னா இனிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும், நல்ல வெரைட்டி, வெயிட்டு நல்லா வரும். காயில் பார்த்துட்டிங்கன்னா செம்பட்டை வரும் பிசாங் சிலோனில். பாளையங்கோடன் வந்து நல்ல மனம் மனம் ருசியுள்ள பழம். சாதாரணமாக உங்களுக்கு ரெண்டாவது இல்லை மூணாவது அறுவடையிலேயே உங்களுக்கு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ சாதாரணமாக எடுக்கலாம். ஆனால் வாழை உயரமாக வளரும், பன்னெண்டு அடிக்கு மேலே தான் வரும், கீழே நிற்காது பாளையங்கோடன். பிசாங் சிலோன்னு நார்மல் ஹைட்டாக பத்தடி பன்னெண்டு அடி தான். அது இப்போ முப்பது கிலோ தாராளமாக வரும், முப்பதுலேருந்து நாற்பது எடுக்கலாம். இப்போ நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால வெயிட் வந்து அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. பூவன் அடுத்தது சின்ன கற்பூரம். சின்ன கற்பூரம் வந்து ஆந்திராவில் எடுத்தது, நண்பர்கள் மூலமாக போய் ஆந்திராவில் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது பார்த்திங்கன்னா பழம் வந்து சின்னதாக இருக்கும், நம்ம பூவனோட பழம் சின்னதாக இருக்கும். ஆனால் புளிப்பு இனிப்பு அதிகம். சாதாரணமாக இருபது சீப்பு வரும் ஒரு தாருக்கு, அது முப்பது கிலோ வரும். இயற்கை விவசாயத்துலேயே முப்பது கிலோ வரும். அடுத்தது மந்தன். மந்தன் எடுத்துட்டிங்கன்னா நம்ம பகுதியில் இருக்கிற மந்தன், இதை வந்து கேரளாவில் மஞ்சள் வாழைன்னு சொல்லுவாங்க. நம்ம மந்தனுக்கும் ஈரோடு மந்தனுக்கும் மஞ்சள் வாழைக்கும் வித்தியாசம் பார்த்திங்கன்னா காய் நல்லா கொஞ்சம் நீளமாக இருக்கும், நல்லா சைனிங்காக இருக்கும். அடுத்து சாம்பல் மந்தன், லைட்டாக ஏஸ் கோட்டிங் இருக்கும். அடுத்து கஸ்தூரி மந்தன். கஸ்தூரி மந்தன் அதோடவே நல்லா ஏஸ் கோட்டிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், காய் பருமனாக இருக்கும், நீளம் கம்மி. ஆனால் காய்கறி பொறுத்த வரைக்கும் நல்ல ருசி. கஸ்தூரி மந்தன் கா காய் நல்ல ருசி வரும், பழமும் ருசியாக இருக்கும். அதில் கஸ்தூரி மந்தனில் ஆந்திராவிலேருந்து நண்பர் மூலமாக எடுத்துகிட்டு வந்தோம். மலை வாழை வகையில் எடுத்துட்டிங்கன்னா சிறுமலை, விருப்பாச்சி, கிருஷ்ணவாழை, மலைக்காளி, அதே மாதிரி துத்சாகர் படத்தி, இதெல்லாம் வந்து அந்த மலை வாழை சம்மந்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஹை அதை உயரம், பழம், பழத்தோட சைஸ், ருசியெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அது கிருஷ்ணவாழை பார்த்துட்டிங்கன்னா ம மலைப்பகுதியில் இருக்கிற மக்களோட நம்பிக்கை, அதாவது இப்போ மலைப்பகுதிக்கு நாங்கள் போகும்போது அவங்க சொன்னது, கிருஷ்ணவாழை வந்து ஒரு தார் வந்து முழுசாக சாப்பிட்டா உங்களுக்கு அந்த பக்கவாதம் சரியாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மலைவாழ் மக்கள்கிட்ட இருக்கும். இல்லை இந்த வெக்க ஐடியில் இருந்தபோது வெக்கேஷனுக்கு கன்னியாகுமரி பக்கம் போகும்போது சாப்பிட்டது சிங்கன். சிங்கன் வெரைட்டியில் எடுத்துட்டிங்கன்னா சிங்கன், அட்டு சிங்கன், குதிரைவால் சிங்கன், நெய் சிங்கன் இருக்குது. அது மாதிரி தோட்டு சிங்கன் இருக்குது இருக்குதுன்னு சொ சொல்கிறாங்க. ஆனால் நெய் சிங்கன் தோட்டு சிங்கன்னு ஒரே வாழைன்னு தான் ஒரு சிலர் சொல்கிறாங்க. அது போக மலைப்பகுதியில் இப்போ நாங்கள் இப்போ போயிட்டுருக்கும்போது அங்கே இருக்கிற பழங்குடி மக்கள் சொன்னது கருஞ்சிங்கன்னு ஒன்று. அது பார்த்திங்கன்னா வாழையே வந்து ஃபுல்லாக முழுசாக கரு கருப்பு நிறத்தில் இருக்கும், பழமும் வந்து சிங்கன் மாதிரி நீளமாக இருக்கும், ஆனால் புளிப்பு அதிகமானது, இனிப்பு மிதமான இனிப்பு, நடுத்தரமான இனிப்பு இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அது இருக்குது. வேறு வெரைட்டிஸ்னு எடுத்துட்டிங்கன்னா சிவி ரோஸ் பிலிப்பீன்ஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆறு அடி தான் வரும், ஆறு மாதத்துல நமக்கு ஈல்டு கிடைக்கும், நல்லா இனிப்புள்ள பழம். அடுத்து எடுத்துட்டிங்கன்னா பிசாங் லெனின், அது வந்து அந்த ஆராய்ச்சிக்கெல்லாம் பேஸ் ப்ரீடாக யூஸ் பண்ணுவாங்க. மிதமான ருசி, காய் நல்லாயிருக்கும். காவேரின்னு சொல்லுவாங்க, என்ஆர்சிபிலேருந்து காவேரின்னு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அடுத்து எடுத்துட்டிங்கன்னா பாப்புலு மெயினாக வந்து காய்கறிக்கு யூஸ் பண்ணுவாங்க. பழமும் ரேஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நேந்திரன் டைப் டேஸ்ட்டு. பார்த்துட்டிங்கன்னா தனிப்பட்ட முறையில் அந்த பஜ்ஜி போண்டாக்கு உண்டான வெரைட்டிஸும் தனிச்சிருக்கும். ஆனால் வந்து அதை குறிப்பிட்ட அந்த வகை செய்யும்போது அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே அந்த வகையை வெரைட்டியை பார்த்துட்டிங்கன்னா பொரியலுக்கு கொஞ்சம் வித்தியாசம் மற்ற ருசி இருக்கும். பழம் அது ருசியாக இருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா சமையலுக்கும் பழத்துக்கு உண்டான வெரைட்டிஸ் இருக்கும். பழம் பழத்துக்கான வெரைட்டி, பழம் மட்டும் சாப்பிடக்கூடிய வெரைட்டிஸ் இருக்கும். இன்னும் சாரப்படுத்தி, நாடு நாடு வந்து தமிழ்நாட்டு வகை தான். சாம்பல் நெய் வண்ணன் இது தமிழ்நாட்டு வகை தான். பஜ்ஜிக்கு வந்து இது வரைக்கும் நான் அறுவடை பண்ணதில் இந்த மூணு வந்து பஜ்ஜிக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இப்போ பொரியலுக்கு எடுத்துட்டிங்கன்னா மொந்தன், சாம்பிராணி மொந்தன், பெரிய தாரா வர்றதும் செருப்புல மொந்தன் சொல்கிறது ஆந்திரா அரக்குவேலியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அது நல்லா ருசியாக இருக்கும். இது வந்து டியூவல் பர்பஸும், அதை வந்து காய்கறிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பழமும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டுக்கும் நல்லா ருசியாக இருக்கும். அடுத்தது பவுனிஸ் பந்தால், வெஸ்ட் பெங்கால் வெரைட்டி. இது காய் காய்கறிக்கு நல்ல ருசி, பழமும் நல்ல ருசியாக இருக்கும். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ கமர்ஷியலாக பார்த்துட்டிங்கன்னா பச்சை பந்தா பத்தீசம் சாதாரணமாக ஒரு தருங்க ஐம்பது கிலோ நீங்கள் சாதாரணமாக எடுக்கலாம். தார் நல்ல நீளமாக வரும். அதான் சாம்பல் மந்தன் இருக்குது. சா பழமாக சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டிங்கன்னா சிங்கன் வகை வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். நல்லா மிதமான இனிப்பு, அதான் புளிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும், இனிப்பு நல்லாயிருக்கும் சிங்கன் வகையில். சிங்கன் வகையில் குதிரைவால் சிங்கன் நல்லா இனிப்பும். அடுத்தது சிங்கனும் அதே அளவுக்கு இனிப்பு இருக்கும். நெய் சிங்கன், அட்டு சிங்கன் வெரைட்டிஸ் பார்த்துட்டிங்கன்னா தௌசண்ட் ஃபிங்கர்ஸ் இருக்குது. ஆயிரங்காய் பூவுன்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு தாரை வந்து ப பத்தடி வரைக்கும் தாராளமாக கொண்டு வரலாம். இது வந்து ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்ம முன்னால் தோரணமாக வாயிலுக்கு தோரணமாக கட்டுறதுக்கு அதாகும். அடுத்தது எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளிப்பூன்னு அது நல்ல டேஸ்ட்டு. நேந்திரக்காளி, மட்டி, மட்டிலே தே மட்டி தேன் மட்டி ரெண்டும் என்கிட்ட என்கிட்ட இருக்குது. ரெண்டுமே நல்ல டேஸ்ட்டு. அடுத்தது சுண்டிலா கண்ணன், நெய் கதலி இருக்குது, வேலிப்படுத்தி, ம மலாய் ஏத்தன், சுண்டிலா கண்ணன், ம மட்டியில் செம்மட் மட்டி தேன் மட்டி இருக்குது. அடுத்து இப்போ மந்தன் டைப் பார்த்திங்கன்னா ஆசி பத்தீஸாக இருக்கும். பிசாங் பெராங்கன், மங்குத்மன், நல்ல டேஸ்ட் இருக்கிறது மங்குத்மன், வெள்ளப்பாளையங்கோடன் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா மணம், புளிப்பு, இனிப்பு எல்லாமே அதிகமாக இருக்கிற வெரைட்டிஸ் பார்த்துட்டிங்கன்னா செனாலி, துத்சாகர், காலிபு, கந்தாலின்னு ஒரு வெரைட்டி இருக்கும். அடுத்தது கற்பூரவள்ளியிலேயே இன்னும் ரெண்டு வெரைட்டி இருக்குது. பாமன் காந்தாலின்ட்டு தேசி காந்தாளி ரெண்டுமே வந்து ரெண்டு வருஷத்தான் வாழலாம். ஒரு வருஷத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்கவே கிடைக்காது. அடுத்து எடுத்துட்டிங்கன்னா லக்கட்டன் பிலிப்பைன்ஸ் வெரைட்டி, நம்ம பச்சை நாடு மாதிரி ஆனால் நல்லா டேஸ்ட் உள்ள வெரைட்டி. அடுத்தது பிசாங் நங்கா, அது நல்ல வெரைட்டி, நல்ல டேஸ்ட் இருக்கிற வெரைட்டி. இப்போ நான் இப்போ வந்து ஆர்கானிக்கில் பண்ணிகிட்ருக்கறனால இப்போ வந்து களைக்கொல்லி எல்லாம் எதுவும் தெளிக்கிறது இல்லை. பார்த்திங்கன்னா ஆள் கூலியெல்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம்னு யோசித்தேன். அப்போ சாதாரணமாக எங்கள் பகுதியில் வந்து கொ கொள்ளு தான் போடுவாங்க. முதல்ல ஒரு ரெண்டு களை வெட்டிட்டு கொள்ளு போடுவாங்க. அதுக்கு பின்னால் இப்போ பட்டம் கட்டுவாங்க. ஸோ மறுபடியும் வந்து ஆள் ஆள் கூலி அதிகமாக இருக்கிறதுனால ஆள் ஆள் தேவை இருக்குது, ஆனால் ஆள் கிடைக்கிறதில்ல. சரி, அதனால் ஒரு வித்தியாசமான முயற்சி, சணப்பை போட்டு பார்க்கலாமேன்னு போட்டேன். போட்டோன்னா களை வந்து நல்லா க கட்டுப்பாடு ஆச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மண்ணோட ஈரத்தன்மை கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாதாரணமாக எதுவும் இல்லைன்னா உங்களுக்கு மூணு நாளில் க கட்டு மறுபடியும் அடுத்து தண்ணி விடணும். இது போட்டதுனால ஒரு அஞ்சு நாள், ஒரு ரெண்டு நாள் சேர்த்து நாம் கழிச்சு தண்ணி விட்டால் போதும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாய்ச்சர் கண்ட்ரோல்லையே மொதல் வந்து இப்போ சணப்பை போனதுக்கு முன்னால் இந்த வாழை வந்து இந்த நிறத்தில் தான் இருந்தது. பார்த்திங்கன்னா சணப்பை வந்து இங்கே உள்ளேயே விதைச்சி விட்டது தான். விதைச்சி விட்டுட்டு ஒரு மூணு மாதத்துக்கு பின்னால் இப்போ பிடுங்கி போட்டிருக்கோம், ஆள் விட்டு பிடுங்கி போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா இப்போ வாழைக்கு வந்து நல்லா மக்கும் போது வாழைக்கு நல்லா உரமாயிக்கும். அதுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா த மாய்ச்சர் கண்ட்ரோல், மண்ணோட ஈரத்தன்மை வந்து கொஞ்சம் தக்க வச்சுக்கும். பார்த்திங்கன்னா இப்போ அந்த தாத்தா பா பாட்டி காலத்தில் அவங்க வந்து எந்த உரமோ பூச்சிக்கொல்லியோ இல்லை களைக்கொல்லியோ எதுவும் தெளிக்கலை. அப்போ இருந்த வாழைகள பழத்தோட ருசி தனி. பின்னால் வந்து இப்போ கெமிக்கல் விவசாயத்துக்கு போனது பின்னாடி அந்த ருசியை பார்க்க முடியல. இப்போ முழுசு முழுசாக ஆர்கானிக் முறையில் இப்போ பண்ணும்போது நல்ல மணம், ருசி எல்லாமே இருக்கும். பழம் வந்து கெடாமல் இருக்கிறது ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் சேர்த்தி இருக்கும். அதே மாதிரி இப்போ நஞ்சு இல்லாமல் உணவை அடுத்தவங்களுக்கு தர்றங்கிற மன திருப்தி இருக்கும். இது என்னோடய அனுபவங்க. அதாவது வந்து ஒரே மூட்டில் ஒரு ரெண்டு அடி கேப் இல்லைன்னா மூணு அடி கேப்பில் வெவ்வேறு ரகம் வச்சோம்னா அந்த ரூட் இன்டராக்ஷன் மூலமாக பழத்தோட ருசி கொஞ்சம் மாறும். அதாவது வந்து ஒரு வாழையில் இருக்கிற அந்த ஃப்ளேவராக அரோமான்னு சொல்கிறாங்களே, அது வந்து இன்னொரு வாழையிலையும் கிடைக்குது. வர்ற ஜூன் இருபத்தி மூணாந்தேதி புதுக்கோட்டையில் முக்கனி திருவிழா நடக்க இருக்குங்க. அதில் வந்து எல்லோரும் கட்டாயமாக வந்து கலந்துக்குங்க. நல்ல உணவுக்காடு சம்மந்தப்பட்ட கருத்தரங்கங்கள்லாம் இருக்குது. பல நல்ல அரிய ப பயனுள்ள தகவல்கள்லாம் நீங்கள் அங்கே தெரிஞ்சுக்கலாம். நானும் அந்த விழாவுக்கு வரேன், நீங்களும் வாங்க. நல்லா வந்து தகவல் கேட்டு பயன்பெறுங்க.